Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. பஞ்சாயத்து இந்த காணொலிக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்து, ஆம்புலன்ஸ் பஞ்சாயத்துல தொடங்கி கை நடுக்கத்துல வந்து கடைசியில பாருங்க நானூத்தி ஐம்பது கோடியில முடிஞ்சு காலில் போய் விழுந்து பெரியவங்கள வருது. என்னங்க ஆரம்பத்திலே ஆரம்பிக்கத்தானே போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிருக்கோம். எஸ் எஸ் சந்திரன் செந்தில் காமெடியில ஒரு டைலாக் வரும். டேய் அவன் என்ன கேட்டான், சௌக்கியமான் தானே கேட்டான்.
ஏய், அவ என்ன கேட்டான்? சௌக்கியமானு கேட்டான். செருப்ப கழட்டி அடிக்க வர்றேன்னா கேட்டான்.
கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் உதயநிதி அவர்கள் என்ன சொன்னாரு? ஒரு தனிப்பட்ட நபரை குறித்தா ஆம்புலன்ஸ்ல போயிடுவார் அப்படின்னு சொன்னாரு இல்லைங்களே, கட்சியை குறிப்பிட்டு சொன்னாரு.
உங்களுக்கு தெரியும், அவர் தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கின்றார், மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார். சமீப காலமாக ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு என்ன நடந்தது என்பதை நீங்களே பார்த்திருப்பீர்கள். அவர் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது, நடு ரோட்டில் நின்று பேசிக் கொண்டிருக்கும் போது, அங்கு வந்திருந்த ஆம்புலன்ஸ் வண்டி, நோயாளிகளை கூட்டிக் கொண்டு வந்த அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நுழைய விடாமல் அதற்கு என்னெல்லாம் தடங்கல் செய்ய முடியுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். இதற்கு பொதுமக்கள் மத்தியில கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது, நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை, உங்களுடைய கட்சியை, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள். விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்பதையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இதுதான் சொன்னாரு. அவர் என்ன சொன்னாரு? எப்ப பார்த்தாலும் ஆம்புலன்ஸா பார்த்து மம்பு சண்டைக்கு போயினுக்காரு. கூடிய விரைவில் கட்சியை குறிப்பிட்டு சொன்னாரு. ஒட்டுமொத்தமாகவே ஆம்புலன்ஸ்ல போய் ஐசியூல இருக்க வேண்டிய சூழ்நிலை வரப்போகுதுன்ட்டு. ஆனா பாருங்க, இவரு தனிப்பட்ட முறையில தாக்க தொடங்குறாரு.
நாங்க பேச ஆரம்பிச்சா அசிங்கமா போயிடும். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நான் கையை அற்பமாக நீட்டுகிறேன். என் விரல் ஆடுகிறதா? சில பேருடைய விரல் ஆடுகிறது, சில பேருடைய விரல் ஆடுகிறது.
பாத்தீங்களா? மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சி தலைவர்னு ஒரு இடத்துல இருக்காரு. கொஞ்சம் கூட பாருங்க, அரசியல் மாண்பு பண்பு எதுவுமே இல்லாம எங்களை பார்த்தா ஐசியூல போவாங்க, அட்மிட் ஆவாங்க, ஆம்புலன்ஸ்ல போக போறாங்கன்னு சொல்றீங்க. என் கை நடுங்குதா? எங்க கை நடுங்குதே? பயம்தான். யாரை பாத்துங்க? ஆளுமை அவர்களை பார்த்துதான். அவர் பேசுற பேச்சு அப்படியே அச்சத்தை உருவாக்குது. யாரைய பார்த்து சொல்றீங்க நீங்க? எங்களை பார்த்தா சொல்றீங்க?
யாருடைய விரல் ஆடுகிறது என்று உங்களுக்கு நல்லா தெரியும். எங்களை பார்த்தா ஐசியூவில் இருப்பது சொல்கிறீர்கள். எங்கள் உடம்பும் வலிமையான உடம்பு. இங்கே மேடையில் இருக்கும் சரி, இங்கே அமர்ந்திருக்கின்ற சரி, அத்தனை பேரும் இரவுகள் வராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
யார் யார் வரீங்களோ வாங்க, என் கையை நீட்டுற, என் கை நீட்டுற, என் விரல் ஆடுதான்னு பாருங்க. மத்தவங்க விரலையும் பாருங்க, சில பேரோட விரல்லாம் ஆடினே இருக்குது. காரணம் வீக்கு.
உடல்நிலை சரியில்லை. நாங்கெல்லாம் அப்படி கிடையாது, நான் மட்டும் கிடையாது, இந்த மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே கடுமையாக உழைத்தவர்கள், உடல் வலிமை பெற்றவர்கள் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அப்ப என்ன சொல்ல வராரு? இவங்க எல்லாம் பாருங்க கடுமையாக உழைத்து உடல் நலத்தோடு இருக்கிறவங்க. அப்போ இதற்கு முன்பாக இருந்தவங்க எல்லாம் கடுமையாக நாங்கெல்லாம் இந்த மேடையில் இருக்கிறவங்க எல்லாரும் உழைப்பாளிகளாக இருக்கிற காரணத்தினால்தான் எங்க கையெல்லாம் நடுங்காம உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம்னு சொன்னா, அப்ப உடல் ஆரோக்கியம் இல்லாமல் நோய் வாய்ப்பட்டு இறந்து போன அதிமுக கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான தலைவியை குறித்து என்ன சொல்ல வராருங்க? நாங்க யாரும் அப்படி எதுவும் சொல்லலைங்க, எங்க கிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்கன்றத டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். அவர் தான் சொன்னாரு,
எங்களை பார்த்தா ஐசியூவில் இருப்புன்னு சொல்கிறீர்கள். எங்கள் உடம்பும் வலிமையான உடம்பு. எங்க மேடையில் இருக்கும் சரி, இங்கே அமர்ந்திருக்கின்ற சரி, அத்தனை பேரும் இரவுபகல் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
உழைத்த நாங்கெல்லாம் பாருங்க உடல் நலத்தோட கை கால் நடுக்கம் இல்லாம இருக்கிறோம்னு சொன்னா, அப்ப பாருங்க ஒட்டுமொத்தமாகவே உடல் நலம் குன்றி போனவங்களை குறித்தெல்லாம் அவர் என்ன சொல்றாரு, அவர் என்ன சொன்னாரு? ஒரு தனிப்பட்ட நபரோட பெயரை குறிப்பிட்டு இதே மாதிரி பேசினே இருந்தீங்கன்னா பண்ணினே இருந்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்ல போய் ஐசியூல அட்மிட் ஆவீங்கன்னு சொன்னாரு. கட்சியை குறிப்பிட்டு அரசியல் ரீதியாக சொன்னாரு.
உங்களுடைய கட்சியே, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள்.
ஆனா பாருங்க, உதயநிதி அவர்களுக்கு பதிலடி கொடுக்குறோம்னு தனி மனித தாக்குதல் இறங்கிட்டாரு. சரி, தனி மனித தாக்குதல் இறங்குறாங்க இல்லைங்களா? இப்ப வர கோபமோ ரோஷமோ ஆவேசமோ வீரமோ அப்ப எங்க போச்சுங்க? எப்பங்க? கிணற்று தவளை, கிணற்று தவளை. அதாவது பாருங்க, பெரிய பெரிய தலைவர்கள் உருவாக்கிய இந்த அதிமுக கட்சி இப்போது உள்ள கிணற்று தவளை கிட்ட மாட்டிக்கிச்சுன்ட்டு யார் சொன்னதுங்க?
புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் நடத்திய இந்த கட்சி இது போன்ற கிணத்து தலைகள் என்று வழிநடத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். தூக்கி எறியப்படுவீர்கள்.
துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சொன்னாரா, இல்ல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னாரா கிணற்று தவளை என்று? யார் சொன்னதுங்க? தற்குறிமலை சொன்னது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில், முடிந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்காவது இடம் கூட கிடையாது.
நான்காவது இடம் கூட கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான்காவது இடம் கூட கிடையாது.
கிணற்று தவளை மெயின்டைன் பண்ணிக்கிற அதிமுக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்காவது இடம் கூட கிடையாதுன்ட்டு அவர் தான் பாருங்க மைக்கில சத்தம் போட்டு சொன்னாரு. இன்றைக்கு ஆக்ரோஷமாக வீரம் பொங்கி ஆவேசமாக எழுந்து கோவக்கணலை கொப்பளிக்கிற இதே கோவக்கணல் பாருங்க அங்க எப்படி அடங்குது? கிணற்று தவளை எடப்பாடி, தற்குறி எடப்பாடி, கான்ட்ராக்டர் கட்சியாக மாற்றிய எடப்பாடி,
தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்து எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தற்கொலைக்கு
கமிஷன் வாங்கிட்டு சீட்டு கொடுக்கிற, கமிஷன் வாங்கிட்டு கான்ட்ராக்ட் கொடுக்கிற, டெண்டர் கொடுக்கிற அதிமுகவை மாற்றி வைத்திருக்கும் எடப்பாடின்னு என்னென்ன சொன்னாரோ அப்படி சொன்னவர் கூட தான் பாருங்க உட்கார்ந்துட்டு டிராவல் பண்ணினுக்காரு, அவர் புகழ்ந்து பேசினுக்காரு. ஒருவேளை பாருங்க தற்குறி மலையை போல உதயநிதி அவர்கள் அதே மாதிரி தனி மனித தாக்குதல் செய்திருந்தால் இவர் பேசுற பேச்சு கொடுக்கிற பதிலடி பாருங்க செட் ஆகும். சம்பந்தம் இல்லாம கட்சியை குறிப்பிட்டு பேசினா தனி மனித தாக்குதல் பண்றாரு.
நான் கையை அற்பமாக நீட்டுகிறேன், என் விரல் ஆடுகிறதா?
சில பேருடைய விரல் ஆடுகிறது.
சரி, இந்த மேடையில இருக்கிறவங்க எல்லாருமே அவரை உட்பட கடுமையாக உழைத்ததால் தான் நாங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா வலிமையா இருக்கோம், கை கால் நடுங்கல அப்படின்றாங்க. அப்படி என்னங்க கடுமையாக உழைத்து விட்டார்? பட்டியல் போட்டு பார்த்தா பா இவ்வளவு உழைச்சிருக்காரா, கண்ணுக்கு தெரியாம இருந்திருக்கு அப்படின்னு நம்மளே பாருங்க பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாத்தான் குளம் இரட்டை கொலை, அதை குழந்தை சொல்லணும், லாக்அப் டெத், அப்பா மகன் ரெண்டு பேரும் இறந்ததற்கு அவர் என்ன சொன்னாருங்க? முதல்வராக இருந்த சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க ரெண்டு பேருக்கும் கடுமையான ஜுரம், பிபி, நெஞ்சு வலி, அதனால்தான் பாருங்க இறந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வேமா சூசோ இல்லாம அவ்வளவு கடுமையாக உழைச்சி சொன்னவருங்க. மாநில உரிமைகள், ஆமா மாநில உரிமைகள் தான், அது எல்லாத்துக்கும் பாருங்க சொந்தக்காரர்கள் மாநிலத்துல கிடையாது, மேலிடம் டெல்லியில இருக்கு. ஒட்டுமொத்தமாகவே மாநில உரிமைகளுக்கு அவர்கள் தான் சொந்தக்காரர்கள் அப்படின்னு மாநில உரிமைகளை கொண்டு போயிட்டு அடமான வைக்கிற அளவுக்கு எவ்வளவு கடுமையாக உழைத்தவர்கள்னு அதான் சொல்றாரு மேடையில.
அத்தனை பேரும் இரவு பகல் பாராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
அப்படி கடுமையாக அரும்பாடுபட்டு உழைத்து மாநில உரிமைகளை கொண்டு போய் அடமானம் வைத்த பட்டியல்ல என்ஆர்சிக்கு ஆதரவு, நீட்டு தேர்வுக்கு ஆதரவு, மூன்று வேளாண் சட்ட மசோதாக்களுக்கு ஆதரவு, சிஏஏ பேசவே வேண்டாம், கடுமையாக கஷ்டப்பட்டு உழைத்து கை கால் நடுங்காம பலத்தோடு சொல்றாங்க, சிஏஏவுக்கு எங்களது மனமார்ந்த ஆதரவு. உதயமின் திட்டம் அதுல என்ன இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாதுங்க, ஆனா கடுமையாக உழைத்து பலத்தோடு வலிமையோடு கை கால் நடுக்கம் இல்லாம சொல்றாங்க, உதயமின் திட்டத்துக்கு நாங்க கையெழுத்து போடுறோம். பொள்ளாச்சி பாலியல் சம்பவம், ஐயோ கடுமையாக உழைத்து ரொம்ப கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு ஆதாரத்தோடு நாங்க பேசணும். எதுங்க பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் நடந்திருக்கு நடந்திருக்குன்னு சொல்றீங்களேங்க, ஏதாவது ஆதாரங்குதா? சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்தீங்கன்னா ஆதாரம் இருக்கா?
திமுக ஆட்சி. அவர் வந்து சொல்வது நீங்க நம்புறீங்களா? ஆதாரத்தோட சொல்லட்டும். ஆதாரம்லாம் யார் வேணாலும் சொல்லலாம். ஆதாரம் என்ன ஆதாரம் இருக்குது?
நூத்துக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான வீடியோ ஆடியோ ஆதாரங்கள் வெளிவந்த நிலையில் கூட பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இருந்த இடத்துல இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு கடுமையாக உழைத்து ஒரே வார்த்தையில சோழிய முடிச்சோங்கல்ல, ஆதாரம் இருக்கா? அப்ப நன்றாக யோசித்து சிந்தித்து பாருங்கள் மக்களே, நான் முதல்வராக ஆட்சி கட்டிலில் அமர்ந்து கொண்டிருந்த சமயத்தில் எவ்வளவு அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு இவ்வளவு கடமைகளை நான் நிறைவேற்றி கடுமையாக உழைத்து கைகால் நடுங்காம இருக்கிறேன்ட்டு எண்ணி பாருங்கள்னு எண்ணி எண்ணி சொல்றாருங்க அவர் உழைத்த உழைப்பை.
இரவு பகல் பாராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
இப்படி தமிழ்நாட்டுக்காகவும் மாநில உரிமைகளை கொண்டு போயிட்டு மத்தியில் அடமானம் வைப்பதற்காகவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு அரும்பாடுபட்டு அயராது தூங்காம உழைத்து பாடுபட்டு கைகால் நடுக்கம் இல்லாம இருக்கிற அவரை பார்த்து நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க?
உங்களுடைய கட்சியே, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள்.
நாங்க ஏதோ எதிர்கட்சி தலைவரான இபிஎஸ் அவர்கள் மீது விமர்சனத்தை வாரி இறைக்கணும்னு நினைக்காதீங்க. அவர்கள் நாங்க புகழ் மாலை சூட்டி கொண்டிருக்கிறோம். அவர் ஆட்சியில முதல்வராக இருந்த அந்த நான்கு ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டுல எவ்வளவு அயராது பாடுபட்டு கடுமையாக உழைத்தார் அப்படின்ற சில பல பட்டியலை எடுத்து போட்டிருக்கோம். இதுக்கே எப்படின்னா கடுமையான உழைத்தோம் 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 அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? ஆமாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாருங்க. நீங்க எல்லாம் என்னங்க உழைக்காமலே இருக்கிற காரணத்தினால்தான் கை கால்லாம் ரொம்ப சுலபத்தில் நடுங்குது. ஆனா எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. கடுமையாக உழைத்தோம். எப்பேற்பட்ட உழைப்புங்க!
லிஸ்ட்ல விட்டு போயிருக்கு, கொசுருக்காக எடுத்து விடுறோம். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு இருக்கு இல்லைங்களா? எவ்வளவு அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு கண்ணு வலிக்க வலிக்க உட்கார்ந்த இடத்துல இருந்து டிவியில பார்த்தோன்னு உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு தான் தெரியும் அந்த கண்ணு வலிக்கிற கஷ்டம்.
சில சமூக விரோதிகள் இதில் ஊடுருவி இதை பயன்படுத்தி இந்த அரசுக்கு நேருக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும், அவப்பெயரை உண்டாக்க வேண்டும், ஒரு கெட்ட பெயரை உண்டாக்க வேண்டும் எண்ணத்தில் இந்த சூழ்நிலையை உருவாக்கியிருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு ஊர்வலம் வந்தவர்கள் அங்கே இருக்கின்ற காவல்துறையை தாக்குவது தாக்கிய பிறகு அவர்கள் முதலிலே கண்ணீர் புகை வீசுகின்றார்கள், பிறகு தடி தடியடி பிரயோகம் செய்கின்றார். பிறகு அதையும் மீறி அங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இருக்கின்ற வாகனத்திலும் தீ வைத்து கொளுத்தப்படுகிறது. அதுக்கு அருகாமையில் இருக்கின்ற ஸ்டெர்லைட் ஆலையினுடைய குடியிருப்புகள் புகுந்து அங்கே இருக்கின்ற வாகனத்துக்கு தீ வைத்து விட்டு அங்கே உள்ளே நுழைய முற்படுகின்றார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு உள்ளே நுழைய முற்படுகின்றார்கள். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கோம். இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம், ஊடகத்தில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிருக்கிறோம்.
பாத்துக்கோங்க மக்களே, பாத்துக்கோங்க. யாரையாவது கேட்டு பாருங்க, நம்பிக்கை இல்லைதான். கண்கள் மூலமாக கடுமையாக உழைத்து உட்கார்ந்துட்டு இருந்து டிவியை பாக்குறது எவ்வளவு கஷ்டம்ட்டு அப்படி பாக்குறவங்களுக்கு கேட்டு பாருங்க தெரியும். அவ்வளவு கஷ்டப்பட்டு அயராது தூங்காம பாடுபட்டு டிவியில பார்த்து உட்கார்ந்த இடத்துல இருந்து எத்தனை பேர் சுட்டாங்கன்ட்டு எண்ணி எண்ணி டிவியில கடுமையாக உழைத்து பார்த்த காரணத்தினால்தான் பாருங்க என் கை கால் நடுங்காம இருக்கு.
இரவு பகல் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
இன்னும் நிறைய இருக்கு, சாரி இன்னும் நிறைய இருக்குங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி கட்டில் அமர்ந்திருந்த போது மக்களுக்கு எவ்வளவு அயராது பாடுபட்டு மத்தியில் கேட்டு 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 பண்ணாருன்னு இன்னும் நிறைய பட்டியல் இருக்கு. எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, அவருக்கு சூட்டும் புகழ் மாலை அளவு வைத்து தாங்காம கீழே விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் பாருங்க கம்மியான புகழ் மாலை சூட்டுறோம். அவர் ஆட்சியில் அமர்ந்த போது செய்த சாதனைகளை குறித்து இன்னும் எடுத்து விட்டு புகழ் மாலை சூட்டணும்னு சொன்னா நாங்கெல்லாம் கடுமையாக உழைத்தோம் அப்படின்னு சொல்ற உழைப்பு எங்க இருக்குங்க? அந்த உழைப்போட மூலதனம் மெயினான பேஸு கூவத்தூர்னு சொன்னாங்க. நாங்க சொல்லலைங்க, அந்த கட்சிக்குள்ள இருக்கவங்களே சொன்னாங்க பாருங்க. அவ்வளவு அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைத்த உழைப்பு மூலதனம் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பாருங்க கூவத்தூர்ல இருந்துதான் ஆரம்பிச்சதுன்ட்டு. உடல் நடுநடுங்கி எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் அவர்கள் சொன்ன அந்த உடல் நடுக்கம் கிடையாதுங்க. ஏசி குளிர் தாங்க முடியாம ஏற்படுற நடுக்கம் இருக்கு இல்லைங்களா, அப்படி உடல் நடுநடுங்கிற அளவுக்கு உண்டான ஏசி குளிர்ச்சி ரூம்ல உட்கார்ந்தீங்கன்னு ரொம்ப அயராது கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த கூவத்தூர் மூலமா வந்தவன் நாங்க.
கூவத்தூர்ல இந்த கருணாசிங்கிறவர் இல்லாம, இந்த சின்னம்மாங்கிறவங்க இல்லாம அந்த அரசாங்கம் உருவாச்சு. கூவத்தூர்ல போறதுக்கு ஒரே ரூட்டு தான் இருக்கு, வேற வழியே இல்ல, சுத்தி தண்ணி இருக்கு, ஒருத்த கூட எஸ்கேப் ஆக முடியாது சொல்லல இந்த கருணாஸ். அந்த இடத்தை காட்டுல இந்த கருணாஸ். அவர் காலைல கூவத்தூர்ல கும்பிட்டு வந்தா நான் பார்த்தேன், நான் பார்த்தேன் கண்ணால.
இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் சாட்சிக்கு கேட்டு பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு கூவத்தூர்ல ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டல்லாம் ரூம் போட்டு யாரும் வெளியே போக முடியாதபடி அடைச்சி வச்சு கடுமையாக உழைத்து அடைச்சி வச்சு கையெழுத்து வாங்கி எவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்க நாங்க. அப்படி வந்தவங்க நாங்க எங்க கைகால் நடுங்குமா? நடுங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன். என் விரல் ஆடுகிறதா? சில பேருடைய விரல் ஆடுகிறது. இரவு பகல் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
அவர் காலைல கூவத்துல கும்பிட்டு வந்தா நான் பார்த்தேன், நான் பார்த்தேன் கண்ணால.
நீங்க எல்லாம் உழைப்பு உழைப்புன்னா என்ன நினைச்சுக்கிறீங்க? தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக மாச சம்பளத்துக்காக மாசம் ஃபுல்லா கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களா? அதெல்லாம் உழைப்பு நினைச்சுக்கிறீங்களா? அதெல்லாம் உழைப்பே கிடையாது. ஒரு தலைமுறையில நம்ம பட்ட கஷ்டம் போதும், நமக்கு பிறகு வருகின்ற தலைமுறை அந்த மகன் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு வண்டி இழுத்தாவது பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தன் மகனை படிக்க வைத்து பெரிய இடத்துல கொண்டு போய் சேர்க்கிற அந்த உழைப்பெல்லாம் உழைப்பு நினைச்சுக்கிறீங்களா? சே, ஜூஜிபி உழைப்பு அதெல்லாம். இதெல்லாம் என்ன உழைப்புங்க? இரண்டு தலைமுறைகளாக நம்ம படிச்சோமோ இல்லையோ, ஆனா நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு உழைச்சு நம்ம தலைமுறையை படித்து முன்னேற்றி காட்டுவோம்னு அயராது கடுமையாக குடும்பமே உழைத்து ஒரே ஒரு மகனை படிக்க வைப்பதற்காக பாடுபடுற அந்த உழைப்பு உழைப்பு நினைச்சுக்கிறீங்க? கிடையவே கிடையாது. உழைப்புன்னா எது உழைப்புன்னா, அந்த மேடையில இருக்காங்க இல்லைங்களா, குடிசை வீட்டில் வாழ்ந்து கொண்டு ரொம்ப அயராது பாடுபட்டு மக்களுக்காக ஓடா தேஞ்சி போனவங்க, அவர்களோட உழைப்பு தான் பாருங்க உலகத்திலேயே இருப்பதிலேயே சிறந்த உழைப்பு. காலம் முழுக்க ரிக்ஷா இழுத்து வண்டி இழுத்து நரம்பெல்லாம் தளர்ந்து போய் அவங்க கையை நீட்ட சொல்லுங்க, கை நடுங்கும். அந்த நடுக்கம் தான் பாருங்க உழைப்பே இல்லாதவங்க உடம்புல வர நடுக்கம். இதே எங்களை பாருங்க,
நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன், என் விரல் ஆடுகிறதா?
ஏசி ரூம்ல உட்கார்ந்தீங்கன்னு கொஞ்சம் கூட பாருங்க நகர முடியாத அளவுக்கு கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா பணத்தை சேர்த்து நடுவுல வாழ்ந்து தூங்கி நிற்கிற எங்களோட உழைப்பை மீறி இவர்களோட உழைப்பெல்லாம் இருக்கா? கிடையவே கிடையாது. எங்களை பார்த்து எப்படிங்க சொல்லுவீங்க நீங்க?
உங்களுடைய கட்சியே, உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள்.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்டான்னு கவுண்டமணி கேட்பாரு இல்லைங்களா, செந்தில பார்த்து கரகாட்டக்காரன் படத்துல கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கவங்க எல்லாரையும் விட்டுட்டு அது ஏன் என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? எதுங்க அயராது பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைத்து கட்சியை மெயின்டைன் பண்றீங்களேங்க, அந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு பேரு திராவிடம், திராவிடம் வர்சஸ் ஆரியம், இது குறித்து என்னங்கன்ட்டு ஊர்ல இருக்கவங்க எல்லாரையும் விட்டுட்டு அது ஏன் என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்டேன்? நான் எவ்வளவு கடுமையாக பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைச்சுன்னு என்கிட்ட வந்து அந்த கேள்வி கேட்டான். அதெல்லாம் ஆய்வு பண்ணணும், ஆய்வு பண்ணி பெரிய பெரிய அறிஞர்கள் கிட்ட கேட்கணும்னு ரொம்ப அயராது பாடுபட்டு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச பதிலுங்க அது.
ஆளுநர் பேச்சு ஒரு சர்ச்சை ஏற்படுத்தி, அதாவது தமிழ்நாட்டுல ஆரியமும் இல்லை திராவிடமும் இல்லை, சுதந்திர போராட்ட வீரர்களை எல்லாம் சாதிய தலைவர்களா அடையாளப்படுத்துறாங்க அப்படின்ட்டு.
அதாவது இதெல்லாம் புராணம் படிக்கணும், நான் அந்த அளவுக்கு படிச்சவன் இல்லை. ஏன்னா இந்த கதையெல்லாம் படிச்சு சொல்லணும்ல, இதெல்லாம் பெரிய ஒரு ஆய்வு பண்ணணும். இந்த ஆய்வுல பண்ணா தான் இது உண்மையா பொய்யான்னு தெரியும்.
யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கடுமையான உழைப்பாளியாக இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு பதில சொல்லியிருப்பாரு. தன் கட்சிக்குள்ள இருக்கிற அந்த திராவிடம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாத அளவுக்கு கடுமையான உழைக்கிறவங்க அவரு. அவரை பார்த்து எப்படிங்க நீங்க அந்த கேள்வி கேட்பீங்க? நீங்க
இரவுபகல் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள்
ஏற்கனவே ஒன்னா இருந்த கட்சி ரெண்டா மூணா நாலா அஞ்சா உடைஞ்சு இப்ப எத்தனையா உடைய போகுதுன்னு அவருக்கே தெரியாத அளவுக்கு எந்த பக்கம் யார் யார் பிச்சுன்னு போவாங்கன்னு தெரியாதபடி ரொம்ப மனக்குழப்பத்துல பிபி ஏத்தின்னு அதிகப்படியாக என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிற அவரை பார்த்து இந்த மாதிரி திடீர்னு கேட்டீங்கன்னா அந்த மன உளைச்சல்ல ஏடாகூடமான வார்த்தை வரதான் செய்யும்.
அசிங்கமா போயிரும். உதயநிதி ஸ்டாலின் அவர்களே,
இது போதாதுன்னு போற போக்குல நின்ன இடத்துல இருந்து பலால் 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 அரைகிற மாதிரி நான் சொன்ன வார்த்தைக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி முதல்வர் சொன்னா எப்படிங்க?
சார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உங்களுடைய வெளிநாட்டு பயணம் என்பது அஹ், உங்களுடைய முதலீட்டுக்காகத்தான் நடத்தினன்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு.
ஒரு வகையில் அவர் சொல்கிறது, நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல விரும்புகிறது, சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். சுயமரியாதை கொள்கையில் முதலீடு செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். தந்தை பெரியாருடைய உணர்வுகளை, பெரியாரை பற்றி அந்த நாட்டில் முதலீடு பண்ணிட்டு வந்திருக்கேன். அதுதான் உண்மை. அதுதான் அந்த அடிப்படையில் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன்.
அப்ப என்னங்க சொல்ல வராது? என்ன சொல்ல வராது? சுயமரியாதையை முதலீடு பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னா எங்களுக்கு எல்லாம் சுயமரியாதைன்னு என்னன்னு தெரியாதுன்னு சொல்றாரா? இல்ல சுயமரியாதை நாங்க முன்ன பின்ன பார்த்தது இல்லைன்னு சொல்றாரா? என்ன சொல்ல வராருங்க முதல்வர்? எங்களோட சுயமரியாதை என்னன்னு தெரியுமா? ரொம்ப நாளா மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த அந்த சுயமரியாதை ரகசியத்தை உடைக்கிற, ரிவீல் பண்றேன்னு சொல்லி முதல் முறையாக மனம் திறக்கிறார். செங்கோட்டையன் அவர்கள் திறந்த மனசு ஒரு ஓரமா வந்துட்டு போட்டான். இவரு பாருங்க முதல் முறையாக மனசை திறந்து சுயமரியாதை வெளிப்படுத்துறாரு. என்னன்னுங்க, ரொம்ப நாளா ஊருக்குள்ள ஓடி நிக்குது, நான் சசிகலாவின் காலில் விழுந்தேன் விழுந்தேன்னு சொல்லி. ஏன் விழுந்தேன்? எதுக்கு விழுந்தேன்? யாராவது கேட்டீங்களா? நானே சொல்றேன், யாருமே கேட்கறனாலும் சொல்லி பாருங்க, ரகசியத்தை உடைக்கிறார்.
காட்டிட்டோம். நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா?
இதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமாங்க? சொல்லத்துக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் பாருங்க, ஏதாவது எசக பசக ஏதாவது ஏடா கூடமா யோசிச்சாது பதில சொல்லுவோம்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் பாருங்க, ரொம்ப மனசு கஷ்டமாகுது. அவர் சொன்ன அந்த பதில், அவர் உடைத்த அந்த ரகசியத்தை எப்படி விவரிப்பதென்றே தெரியவில்லை. காலில் விழுந்தேன் என்று சொல்கிறார்களே, நான் ஏன் விழுந்தேன்? பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது தவறா?
நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா?
ஐயா கணவான்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் சொல்லுங்கள், நான் செய்தது தவறா? பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவது தவறா?
நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா?
தப்பே கிடையாது. பெரியவர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தப்பே கிடையாது. ஒருவேளை ஆசீர்வாதம் பெரியவர்கள் கிட்ட வாங்குவது தவறுன்னு சொன்னாதான் பாருங்க அது தவறாயிடும். தவறே கிடையாது. ஆனா பாருங்க, பெரியவர்கள் அப்படின்னு எதை குறிப்பிட்டு யாரை குறிப்பிட்டு சொல்றதுங்க? ரெண்டு விஷயத்தை அங்க சொல்லிட்டாருங்க, ரிவீல் பண்ணிட்டாருங்க, ரகசியத்தை உடைச்சிட்டாருங்க. சசிகலா அவர்கள் ரொம்ப பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொன்று ரெண்டாவது, சசிகலா அவர்கள் அளவுக்கு மோடி அவர்கள் பெரியவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
வேற யார்கிட்டையும் போய் மூணாவது வாங்கலையே. இவ மாதிரி இவ மாதிரி வெளியில பெரிய வீரவசனம் பேசுறார். நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறார். அப்புறம் ஓடோடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை துவக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார். அங்க சரணகதி, இங்க வீரவசனம்.
என்னப்பா சொல்றீங்க? ஐயோ, அதுவும் பாடுபட்டு கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த அரிய கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காருங்க. சசிகலா அவர்கள் பெரியவங்க, அதனால நான் காலில் விழுந்தேன். ஆனால் சசிகலா அளவுக்கு மோடி அவர்கள் பெரியவர் அல்ல.
நல்லா பாத்துக்கோங்க நண்பர்களே, மக்களே, அவர் தான் சொல்லியிருக்காரு. எதை கேட்டா எதை சொல்றாருங்க? சசிகலா அவர்களின் காலில் ஏன் விழுந்தீர்கள்னு கேட்டா அந்த அம்மா பெரியவங்க நான் விழுந்துட்டேன்னு சொல்லலாம். அது எந்த வகையான பெரியவங்க கூட நம்ம அடுத்து பார்க்கலாம். இருந்தாலும் பெரியவங்க விழுந்துட்டேன்னு சொல்றாரு. ஆனால் அந்த இடத்துல சம்பந்தா சம்பந்தம் இல்லாம எதற்கு மோடி அவர்களை இழுத்தாரு? நாலாவது பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிறேன், நீங்க அப்படியா? தேவையில்லாதவங்க காலெல்லாம் விழுந்தீங்க போயிட்டு டெல்லியில.
நான் பெரியவங்கிட்ட ஆசி வாங்குறது தப்பா? வேற யார்கிட்டயும் போய் மூணாவது வாங்கலையே வீ மாதிரி.
பெரியவங்க எல்லாம் அந்த காலத்துல பொருந்தாத ஏதாவது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு உதாரணம் சொல்லணும்னு சொன்னா மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இருக்கு பாருங்க. இதை குறிப்பிட்டு கேட்ட கேள்விக்கு இவர் குறிப்பிட்டு சொன்ன பதில் சரி. அப்படி சொல்ற பதில் கூட பாருங்க, ஏதாவது அடுத்தவர்களுக்கு பொருத்தமானதா இருக்கா? இவங்களுக்கு தான் பாருங்க பூமராங் மாதிரி அந்த பதில் பொருத்தமா திரும்பி அவங்க கைக்கே வருது. அடுத்த கட்சியை பார்த்து, திமுக கட்சியை பார்த்து சொல்றாங்களே, டெல்லிக்கு போயிட்டு நீங்க காலில் விழுறீங்க ஆசீர்வாதம் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப யார் ஒட்டுமொத்தமா பாருங்க, கட்சி இங்க இருக்கு, அதிமுக கட்சி. ஆனா பாருங்க, அதை மெயின்டைன் பண்ற ஹெட் ஆபீஸ் எங்க இருக்குங்க? டெல்லியில இருக்கு. திமுகவாது ஆளுங்கட்சியாக இருக்கிற இந்த சமயத்துல புரோட்டோகாலை பேஸ் பண்ணி ஏதாவது பாருங்க அபிஷியலா அபிஷியலா நிதி சம்பந்தமான விஷயத்துக்கு அங்க சந்திப்பதற்கு டெல்லிக்கு போறாங்க. ஆனா பாருங்க, ஆட்சியிலேயே இல்ல, நம்ம ஏன் ஒருவர் மாத்தி ஒருவர் பின் ஒருவராக டெல்லியில போய் உட்கார்ந்து முகாம் போட்டுக்கிறோம்? ஏன்னா அடுத்த கட்சியை பார்த்து நான் பெரியவங்க காலில் விழுந்தேன், ஆனா நீங்க கண்ட கண்டவங்க காலெல்லாம் போய் விடுறீங்களேன்ட்டு சசிகலா அவர்களையும் நம்ம மோடி அவர்களையும் ஒப்பிட்டு சம்பந்தம் சம்பந்தமா பதில சொல்றாரு. இப்ப கட்சி இங்க இருக்கு, ஹெட் ஆபீஸ் எங்க இருக்கு? கூட்டணியா கொள்கையான்னு ஒரு சமயத்துல இதே உழைப்பாளி அவர்கள்கிட்ட, கடுமையாக உழைக்கிற அந்த உழைப்பாளி கிட்ட கேட்கும் போது என்ன சொன்னாருங்க? கூட்டணி என்று வரும் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கும்.
அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட பிஸ்கெட் ஜேபி கட்சியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு கொள்கையோட கொள்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொன்ன உழைப்பாளி யாருங்க?
இரவுபகல் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள்.
ஆனா கடைசியில் நடந்தது என்னங்க? கூட்டணியா கொள்கை என்று கேட்டால் நாங்க கொள்கைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொன்ன அந்த கொள்கை காத்தா பறந்து போயிட்டு டெல்லியில உட்காந்துச்சு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியும் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைத்து
ஏன் இன்னைக்கு கூட நேற்றைய தினம் வெளியிட்ட காணொலியில அடுத்து என்ன நடக்க போகுது, செங்கோட்டையன் அவர்களோட மூவ் என்ன மாதிரி இருக்கும்னு இன்றைக்கு தெரியும் சொன்னோம் இல்லைங்களா? தெரிஞ்சு போச்சே. நாங்க டெல்லிக்கு போலையா, நீங்க தான் டெல்லிக்கு போறீங்கன்னு சொல்றாரு இல்லைங்களா? இன்னைக்கு பாருங்க, செங்கோட்டையன் அவர்கள் டெல்லியில தான் உட்கார்ந்து ஹரித்வார் ஆன்மீக பயணம் சொல்லிட்டு போறேன்னு சொன்னாரு நேற்றைய தினம். ஆன்மீக பயணம் தான் போக போறாங்க. ஆனா பாருங்க, அந்த ஆன்மீக பயணம் எங்கன்னா இவங்க பாஸ் எங்க இருக்காங்களோ அதுதான் பாருங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பயணம். ஆமாங்க, ஆன்மீகம் என்பது என்ன? வழிகாட்டுவது. இவங்களை பொறுத்த வரைக்கும் யார் வழிகாட்டுறாங்களோ அந்த வழிகாட்டுதல் இருக்கிற இடம் தான் ஆன்மீகம். அப்ப இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்க்கணும். கடுமையான உழைப்பாளர்கள் எல்லாரும் இங்க இருக்க இந்த கட்சியோட ஹெட் ஆபீஸ் முடிவு மட்டும் ஏன் அங்க இருக்க? ஏற்கனவே நாலா உடைஞ்சு நாலு பக்கமா இருக்கிறத ஒரே பக்கமா எடுத்துன்னு வராங்களோ, இல்ல நாலா உடைச்சது போதாதுன்ட்டு அஞ்சு ஆறோ உடைக்கிறதுக்கு அது சம்பந்தமான தகவல் வருதோன்னு தெரியும். என்ன முடிவு வருதோ அது சம்பந்தமான விஷயத்தையும் சேர்த்து ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயத்தையும் சேர்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த காணொலிக்குள்ள வந்த பெரியவங்கன்னு சொன்னார் இல்லைங்களா சசிகலா அவர்களை குறித்து, அவங்க என்ன மாதிரி பெரியவங்க அப்படின்னு ஒரு விஷயத்த நாளைய தினம் ஒட்டுமொத்தமா ஆதாரபூர்வமாக பார்க்க போறோம்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்கிறோம். மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.